இது மக்கள் ஆட்சி, ஒரு ஊழலுக்கு எதிரான ஒரு நேர்மையான ஆட்சியை உருவாக்குவதற்காக மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு அரசாங்கம். இந்த அரசாங்கத்திலே நாங்கள் திருடர்களை நாங்கள் பிடிக்க வேண்டியிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இனி வருகின்ற காலங்களிலே கைதுகள் வேகமாக நடைபெற இருக்கின்றன. கன பேர் இதிலே மாட்ட இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நாங்கள் வேண்டுமென்று யாரையும் கைது செய்ய விரும்புவதில்லை. மக்கள் எங்களுக்கு தீர்ப்பளித்திருக்கிறார்கள். முதலாவது இந்த நாட்டில் இருக்கிற ஊழல்களை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லி அதன் கட்டமாகத்தான் நாங்கள் ஊழல்வாதிகளுக்கு நாங்கள் எதிரானவர்கள். எனவே ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார், நீங்கள் அரச ஊழியராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து ஊழலிலிருந்து வெளியே இருங்கள், தள்ளி இருங்கள், நடந்தவே நடந்தவா இருக்கட்டும். ஆனால் இனி வருகின்ற காலப்பகுதியிலே மக்களுக்கு சரியான சேவை செய்ய வேண்டும் என்றதை கோரியிருக்கின்றார். அதை மீறி யாரும் செய்ய முடியாது. அது யாரா இருந்தாலும், நண்பரா இருந்தா என்ன, எங்களுடைய சகோதரரா இருந்தா என்ன, அது யாரா இருந்தா என்ன, மக்களுடைய கோரிக்கை விருப்பத்துக்கு மாறாக யார் செயல்பட்டாலும் ஒரு தண்டனை அனுபவிக்க வேண்டிய சூழலில் தான் இந்த அரசாங்கத்தை நாங்கள் வழிநடத்தி வருகின்றோம்.